அல் ஷிஃபா மருத்துவமனை 4 நாட்களாக முற்றுகை, அதிசயம் நடந்தால் பிழைப்போம்! டாக்டர் பேட்டி. காசாவின் மிக முக்கிய மருத்துவமனையான அல் ஷிஃபா மருத்துவமனையை முற்றுகையிட்டு இஸ்ரேல் கடந்த 4 நாட்களாக தாக்குதல் நடத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பினர் சுற்றுப்புறங்களில் இருந்து எதிர்த்தாக்குதல் நடத்துவதால் மருத்துவமனைக்குள் இஸ்ரேல் நுழையவில்லை என கூறப்படுகிறது. மருத்துவமனையை முழுமையாக தகர்க்க அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் இஸ்ரேல் தீவிர தாக்குதல் நடத்தாமல் முற்றுகையை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் தற்போதைய சூழல்கள் குறித்து ஷிஃபா மருத்துவமனை மூத்த மருத்துவரும் அறுவை சிகிச்சை நிபுணருமான காசன் அபு சித்தா அல் ஜசீராவுக்கு அளித்த பேட்டியில் கூறியுள்ளதாவது: மயக்க மருந்து செலுத்தாமல் அறுவை சிகிச்சை மேற்கொள்வது மருத்துவர்களாகிய எங்களுக்கும் வேதனையை ஏற்படுத்துகிறது. ஆனால் எங்களுக்கு வேறு வழி இல்லை. ஒரு உயிரை காப்பாற்ற இப்படி செய்ய வேண்டியுள்ளது. குறிப்பாக குழந்தைகளுக்கு மயக்க மருந்து செலுத்தாமல் அறுவை சிகிச்சை செய்வது கடும் மனவேதனையை ஏற்படுத்துகிறது. ஏதாவது அதிசயம் அல்லது போர் நிறுத்தம் நிகழாதா என எதிர்பார்த்து வருகிறோம். மருத்துவமனையை காலி செய்ய இஸ்ரேல் தொடர்ந்து மிரட்டி வருகிறது. அதற்கு சாத்தியமே இல்லை. மருத்துவமனையை சுற்றி தொடர்ந்து துப்பாக்கி சத்தம் கேட்டு வருகிறது. தெருக்களில் பாதுகாப்பு இல்லை. ஆம்புலன்ஸ்கள் தாக்கப்படுகின்றன. எதற்காக வல்லரசுகள் அமைதி காக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இவ்வளவு நடந்ததற்கு பிறகும் அவர்கள் இன்னும் திருப்தி அடையவில்லையா? இன்னும் என்ன எதிர்பார்க்கின்றார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். ஷிஃபா மருத்துவமனையில் தற்போது 100 உடல்கள் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவை அழுகி வருகின்றன. குளிர்பதன பெட்டிகளுக்கு மின்சாரம் இல்லை, ஜெனரேட்டர்களுக்கு எரிபொருள் இல்லை, மருத்துவ கழிவுகள் மறுபுறம், கடும் சுகாதார சீர்கேடு, தொற்று நோய் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. மற்றொரு முக்கிய மருத்துவமனையான அல் குத்ஸ் தியாகிகள் மருத்துவமனை மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. அவர்களை எதிர்த்து ஹமாஸ் சண்டையிட்டு வருவதால் துப்பாக்கி சத்தம் கேட்பதாக செம்பிறை சங்கம் கூறியுள்ளது. மருத்துவமனைக்குள் இருப்பவர்களுக்கு உணவு, குடிநீர் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதியும் இல்லை.